பட்ட இந்த பாடுகள் எல்லாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 2000 வருஷங்களுக்கு முன்பதாக உங்களுக்காக, எனக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, சாபங்களுக்காக சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கு அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்துனுடைய முதல் பிரசங்கத்திலே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கித்தார். அப்போஸ்தலனாகிய பேதுருனுடைய முதல் பிரசங்கத்திலே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கித்தார். யோவான் ஸ்நானகனுடைய பிரசங்கத்திலே மனம் திரும்புதல் என்று சொல்லி அவருடைய பிரசங்கம் இருந்தது. மனம் திரும்புதல் என்பது மதம் மாறுகிறது அல்ல, சபை மாறுகிறது அல்ல, பாவத்தை விட்டு விலகுவதே மனம் திரும்புவதாகும். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே பாவங்கள் என்ன என்பது இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், களியாட்டம், விக்கிரக ஆராதனைகள், இதையெல்லாம் ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கும் பொழுது அவனால் சந்தோஷமாய் வாழ முடியாது, அவனால் சமாதானமாய் வாழ முடியாது என்று இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, ஒரு நாளிலே இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருந்தோம். எங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் கிடையாது, எங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம் கிடையாது. என் தகப்பனார் ஒரு பெரிய ஒரு குடிகாரராக இருந்தார். என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி கிடையாது. என் தகப்பனார் சம்பாதிக்கிற எல்லா சம்பாத்தியங்களையும் அதை குடிக்காகவே செலவு செய்து விட்டார். குடும்பத்திலே நிம்மதி கிடையாது, வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தோம். அருமையானவர்களே, ஒரு சகோதரன் இப்படியா எங்களை தேடி வந்து சொன்னான், நீ தேடுகிறதான நிம்மதி, நீ நாடுகிறதான விடுதலை நான் சொல்லுகிற இயேசு கிறிஸ்துவால கொடுக்க முடியும் என்று சொல்லி சொன்னான். என் தகப்பனார் அவனை பரியாசமாய் பேசினார். நான் சந்தோஷத்திற்காக எத்தனையோ காரியங்களை செய்து பார்த்து விட்டேன், என் வாழ்க்கையிலே சந்தோஷம் கிடையாது, இந்த ஏன் தர முடியும் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்து இந்த சத்தியத்தை அறியும் பொழுது இந்த சத்திய வார்த்தைகள் உன்னை விடுதலையாக்கும் என்று சொன்னான். இந்த சத்திய வார்த்தைகளை என் தகப்பனார் அறியும் பொழுது என் தகப்பனாருக்குள்ள இருந்த பாவ வாழ்க்கைகள் முற்றிலுமாய் மாறினது. வேற யாரும் சொல்லி நாங்க கேட்கவில்லை ஐயா. என் தகப்பனார் மனம் மாறினதற்கு காரணம் என்ன? என் தகப்பனாருடைய துஷ்டமான காரியங்கள் விட்டு விலகினதற்கு காரணம் என்ன? இந்த சத்திய வார்த்தைகள் அவருக்குள்ள வரும் பொழுது மெய்யாகவே இயேசு கிறிஸ்து அவரை விடுதலையாக்கினார். இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவர் மரித்தவராய் அல்ல, உயிரோடு கூட எழுந்து இன்றைக்கு அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஒருவேளை நீங்க கேட்கலாம், ஐயா நான் எத்தனையோ வருஷங்களாக நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், இயேசு வருகிறார் வருகிறார் என்று சொல்கிறீர்களே, இன்னமும் இயேசு வரவில்லை என்று சொல்லி. அருமையான சகோதரா, அருமையான சகோதரியே, பரிசுத்த வேதம் அதற்கும் பதில் சொல்லுகிறது. தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறதுபடி அவர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போக கூடாது, எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் நீடிய பொறுமை உள்ளவராய் அவர் காத்துக் கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, என் இயேசு வாழ்ந்த நாட்களிலே அவர் சொன்ன எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும், பூமி அதிர்ச்சியும் கொள்ளை நோய்களும் பல இடங்களிலே உண்டாகும் என்று இந்த பரிசுத்த வேதத்திலே ஆண்டவராய் சொன்ன தீர்க்க தரிசனம் எழுதியிருக்கிறது. அந்த தீர்க்க தரிசனங்கள் இந்த நாட்களில் அது நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, சில நாட்களுக்கு முன்பதாக நம்ம கொரோனா என்கிற கொள்ளை நோயை குறித்து கேட்டோம். அதற்கு முன்பதாக அநேகர் சொன்னாங்க, காலரான்னு ஒரு வியாதி வந்துச்சுப்பா, அநேகர் இறந்து போயிட்டாங்க. அடுத்து சொன்னாங்க டெங்கு காய்ச்சல்னு ஒண்ணு வந்துச்சு, சிக்கன் குனியான்னு வந்துச்சு. அடுத்து சொன்னாங்க வைரஸ் காய்ச்சல்னு சொன்னாங்க, விதவிதமா வியாதிகள் வருது அப்படி சொன்னாங்க. ஆனா கொரோனாவை போல ஒரு கொள்ளை நோயை இதுவரைக்கும் நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மூதாதையர்களும் கண்டதே கிடையாது. நம்முடைய ஊர் மாத்திரமல்ல, நம்முடைய திருச்சி மாவட்டம் மாத்திரமல்ல, நம்முடைய தமிழ்நாடு மாத்திரமல்ல, உலகம் எங்கிலும் யாரும் வெளிவர முடியாதபடி அப்படிப்பட்டதான ஒரு அழிவுகள் காணப்பட்டது. அருமையானவர்களே, கொத்து கொத்தாக ஜனங்கள் மடிந்து போனார்கள். காரணம், இந்த பரிசுத்த வேதாகமம் அதற்கு விடை சொல்லுகிறது. கடைசி நாட்களிலே கொள்ளை நோய்கள் வரும், இவையெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று சொல்லி. அருமையானவர்களே, என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். நீங்க நம்பினாலும் சரி, நீங்க நம்பாவிட்டாலும் சரி, என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் என் இயேசு வரப்போகிறார். வானத்தில் மத்திய ஆகாயத்தில் அவர் வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இப்படிப்பட்ட காரியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே இப்படியாய் ஒரு சகோதரி பெரும்பாடுகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தாள். எத்தனையோ மருத்துவர்களிடத்தில் செலவு செய்தும் குணப்பட விடாத நிலையிலே என் இயேசுவை தேடி வந்தாள். அவருடைய வியாதிகளை வெளியில சொல்ல முடியல, அப்படிப்பட்ட வியாதிகள் அவளுக்குள்ளே இருந்தது. ஆனாலும் என் இயேசு கிறிஸ்துவின் பின்புறமாக சென்று அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் நான் சுகப்பெறுவேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் அவருக்குள்ள இருந்த வல்லமை புறப்பட்டு அவரை சுகப்படுத்தினது. அருமையானவர்களே, ஒருவேளை இந்த இடத்துல நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்களோடு கூட இருப்பீர்களானால், வெளியிலே சொல்ல முடியாதபடி வேதனையோடு கூட இருப்பீர்களானால், இப்பொழுது உங்களுக்காய் ஜெபிக்கும் பொழுது, இயேசுவே எனக்குள்ள வாரும், என்னால் இந்த பாவத்தை விட முடியல, இந்த சாபத்திலிருந்து விடுதலை தாரும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி நீங்கள் கூப்பிடும் பொழுது மெய்யாகவே இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அருமையானவர்களே, நீங்க விசுவாசிக்கும் பொழுது தேவனுடைய மகிமையை காண முடியும். அருமையானவர்களே, என் இயேசு சொன்ன தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், உயிரோடு இருக்கு நாமும் மறுரூபமாக்கப்படுவோம் என்று இந்த பரிசுத்த வேதாகமத்திலே ஆண்டவர் வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும், பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் இயேசு வரப்போகிறார். மாரநாதா, இயேசுவே சீக்கிரமாய் வாரும். மாரநாதா, இயேசுவே சீக்கிரமாய் வாரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தாயே, தகப்பனே, அருமையான சகோதரனே, சகோதரியே, என் இயேசு வரப்போகிறார். ஆயத்தப்படு, ஆயத்தப்படு, ஆயத்தப்படு. இதே ரட்சணிய நாள், இன்றைய அனுக்கிரக காலம், இனி காலம் செல்லாது. என் ஆண்டவர் நியாயாதிபதியாய் வரப்போகிறார். பாடுபட்டவராய் இல்ல, பாடுபட்டவராய் அல்ல, என் இயேசு நியாயாதிபதியாய் வரப்போகிறார், நியாயம் தீர்க்க வரப்போகிறார். ஜனமே, நீ ஆயத்தப்படு. நீ யாராக இருந்தாலும் சரி, இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தாயே, தகப்பனே, என் இயேசு வரப்போகிறார் ஐயா, என் இயேசு வரப்போகிறார். இந்த பூமியை நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அப்படியாய் பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரிகைக்கு தக்க பலன் இதோ என்னோட கூட வருகிறது என்று இயேசு சொல்லுகிறார். என் இயேசு வரப்போகிறார். மாரநாதா, இயேசுவே சீக்கிரமாய் வாரும். மாரநாதா, இயேசுவே சீக்கிரமாய் வாரும். அருமையானவர்களே, ஒருவேளை இந்த காட்சிகளை நீங்கள் பார்த்து, இயேசுவே எனக்குள்ள வாரும், என்னால வெளியில இந்த வேதனைகளை சொல்ல முடியல, என் பாவங்களை சொல்ல முடியல, என்னை ஒரு விச கூட என் பாவங்களை மன்னி என் சாபத்திலிருந்து விடுதலை தாரும் என்று சொல்லி நீங்கள் கூப்பிடும் பொழுது இயேசு மெய்யாகவே உங்களுக்கு விடுதலை தரப்போகிறார். இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். அதை தொடர்ந்து எங்களை சேர்ந்த சகோதரிகள் உங்களிடத்திலே வந்து சில பிரதிகளை உங்கள் கைகளிலே கொடுப்பார்கள். உங்களுக்காக உங்க குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடையிலே உங்கள் விலாசங்களை எழுதி கொடுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். இருக்கிற இடங்களிலே உங்கள் கண்களை மூடி எங்களோடு கூட இந்த ஜெபத்திலே நீங்கள் ஐக்கியப்படும்படி அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான இரவு வேளையில தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்டு இயேசுவே எனக்குள்ள வாரும், என் சாபங்களை நீக்கும், என் பாவங்களை மன்னியும் என்று சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொரு தாய்மார்களுக்காக, தகப்பன்மார்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, சகோதரர்களுக்காக, சகோதரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்றைக்கு பர்த்திமேயை கூப்பிட்ட பொழுது அவன் கூப்பிடுதலை கேட்டு நின்று அவனுக்கு ஒரு விடுதலை கொடுத்தீங்களே, அதுபோல இன்று இரவு ஒரு விடுதலை தருவீராக. 38 வருஷம் வியாதிப்பட்டு கிடந்தவனை தேடி அந்த கிராமத்துக்கு போனீங்களே ஆண்டவரே, அதுபோல இந்த கிராமத்தை நீங்க தேடி இந்த இரவு வந்திருக்கிறபடினால ஒரு அற்புதம் இவர்களுக்குள்ள நடக்கட்டும். யாரெல்லாம் இந்த இரவு வேளையிலே கூப்பிடுகிறார்களோ, இயேசுவே எனக்குள்ள வாரும், என் குடும்பத்துக்குள்ள வாரும், என் சாபங்களை நீக்கும், என் பாவங்களை மன்னியும், என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய பாவங்களையும் சாபங்களையும் நீக்குவீராக. இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கிராமத்தையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. இந்த கிராமத்தினுடைய விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த கிராமம் ஒரு செழிப்பான கிராமமா இருக்கட்டும் ஆண்டவரே. சமாதானமுள்ள கிராமமா இருக்கட்டும். அநேகருக்கு ஆசீர்வாதமான கிராமமா இருக்கட்டும். இங்க இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க நேசிக்கிறபடினால இவர்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மேலும் நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் எங்களுடைய திருச்சபையானது லால்குடி power Christian assembly திருச்சபை என்று சொல்லி பரமசிவபுரத்திலே 4வது கிராஸிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே மேலும் நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளும்படி அன்போடு கூட நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் மத்தியில் இருக்கிற அருமையான சகோதரிகள் இப்போ உங்களிடத்திலே இந்த பிரதிகளை கொடுத்து சில உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இதில் நீங்கள் எழுதி கொடுப்பீர்களானால் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தத்தோடு கூட இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.